அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நூல் எதுனா சென் பாலன் அவர்கள் எழுதின ஆரச்சாலை அப்படிங்கிற துப்பறியும் புதினம். இந்த நூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கேலக்ஸி பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்டது. இப்போ அச்சு நூலாக கிடைக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய். இது வாங்குறதுக்கான இணைப்பை நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக வாங்கி படிச்சு பாருங்க. இந்த நூலோட ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூல் முதன் முதல்ல ஒரு வலைத்தொடராக வெளியாச்சு. கேலக்ஸி பதிப்பகத்தாரோட வலைதளத்துல தினமும் ஒரு அதிகாரம் அப்படிங்கிற கணக்குல வெளியான ஒரு நூல் தொடர் தான் இது. நூல் தொடர் இல்லை, ஒரு வலைத்தொடர் தான் இந்த நூல். அது வெளியான அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தினமும் ஐயாயிரம் பேருக்கு மேலே படிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஐயாயிரம் பேருக்கு மேலே உடனே உடனே படிச்சாங்க. அந்த மாதிரி இணையத்துல சக்கப்போடு போட்ட ஒரு நூல் இப்ப இதை தொகுத்து அச்சு நூலா வெளியிட்டிருக்காங்க. ஆரச்சாலை நூலோட கதை எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யூடியூப் பைக்கர் ஆரச்சாலையில தான் வண்டி ஓட்டுறத நேரலையில பதிவு செய்யறார். அது என்ன மாதிரியான சாலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சாலையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல தொடர்ந்து விபத்து நடக்குது. விபத்துக்குள்ளாகிறது எல்லாமுமே ரெண்டு சக்கர வாகனங்களாக தான் இருக்கு. அப்படி விபத்துக்குள்ளானவங்க இறந்தும் போயிடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சாலையில தடை செய்யப்பட்ட நேரத்துல இந்த யூடியூபர் போயிட்டு வண்டி ஓட்டுறாரு. அப்படி வண்டி ஓட்டும் போது அவர் இறந்தும் போயிடுறாரு. அதை தமிழ்நாடே நேரலையில பாக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரே கொந்தளிப்பாகுது, தமிழ்நாடே கொந்தளிச்சு கிடக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அந்த வழக்கு கார்த்திக் ஆல்டோ கிட்ட வருது. அவர்கிட்ட தான் எல்லாரும் வந்துட்டு நீங்க இதை கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் ஒப்படைக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சிக்கலான நேரத்துல இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு விசாரிச்சு ஏன் அங்க விபத்து நடக்குது, விபத்துக்கான காரணம் என்ன, யார் இதற்கெல்லாம் பின்னாடி இருக்காங்க அப்படின்னு அவர் துப்பறிகிற கதை தான் இந்த நூலோட மீதி கதை. இப்படி நேரலையில விபத்து நடக்கிறதுனால தமிழ்நாடே கொந்தளிச்சு கிடக்கிறதுனால கதையோட ஆரம்பமே ரொம்ப அட்டகாசமா ரொம்ப விறுவிறுப்பா ஆரம்பிக்குது. கதையோட ஆரம்பத்திலேயே கார்த்திக் ஆல்டோக்கான அழுத்தம் அப்படிங்கிறது கூடிடுது. ஏன்னா எல்லாரும் உடனே உடனே இதை பத்தி விவாதிக்கிறாங்க, தொலைக்காட்சிகள்ல வந்து விவாதிக்கிறாங்க, ஆளாளுக்கு கருத்து சொல்றாங்க, எல்லா பக்கங்கள்ல இருந்தும் அழுத்தம் வருது. இந்த அழுத்தங்களுக்கு நடுவுல தான் கார்த்திக் ஆல்டோ இந்த விசாரணையை எடுத்துக்கிறாரு, விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. பாத்தீங்கன்னா பலதரப்பு மக்கள்கிட்ட இருந்து பலதரப்பட்ட காரணங்கள் வந்து சேருது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த விபத்துகள் நடக்கிறதுக்கு அமானுஷ்ய சக்திகள் தான் காரணம், ப கடந்த காலத்துல ஏதோ சமஸ்கிருத நூல்ல எழுதப்பட்ட விஷயங்கள் தான் இப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம், நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை கூட்டம். அந்த பக்கத்து அந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி, இந்த பக்கத்துல ஆளுங்கட்சி, அப்படி பலதரப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து பலதரப்பட்ட அழுத்தம் வருது. நடுவுல ஒரு சாமியார் வந்து போறாரு, யார் யாரோ வர்றாங்க, அந்த மாதிரி எல்லார்கிட்ட இருந்தும் கார்த்திக் ஆல்டோக்கு அழுத்தம் வருது. இந்த அழுத்தத்துக்கு நடுவில் தான் கார்த்திக் ஆல்டோ வேலை செய்யறாரு. அதனால பாத்தீங்கன்னா நூலோட விறுவிறுப்புன்னு விறுவிறுப்பு தொடர்ந்து ஏறிக்கிட்டே தான் போகுது, குறைஞ்ச பாடே இல்லை. ஏன்னா ஆரம்பமே ரொம்ப உச்சஸ்தாதியில ஆரம்பிச்சதுனால இதுக்கு மேல எங்க போகும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்துச்சு. பார்த்தா மேல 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 மேலன்னு போயிட்டே தான் இருக்கு. நூல் முடிய வரைக்கும் அதோட அழுத்தம், அந்த விறுவிறுப்பு அப்படிங்கிறது கூடிக்கிட்டே தான் இருந்துச்சே ஒழிய கொஞ்சம் கூட குறையல. துப்பறியும் கதைகளுக்கே உண்டான பல திருப்பங்கள் இந்த நூல்ல இருந்துச்சு. திருப்பம் வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியும், ஆனா அது என்ன மாதிரியான திருப்பமா இருக்க போகுதுங்கிறது தான் நமக்கு தெரியாது. அந்த விஷயத்த சென்பாலன் ரொம்ப அழகா செஞ்சிருந்தாரு. ஏன்னா திருப்பம் வருதுன்னு எதிர்பார்க்கிறோம், ஆனா என்ன வரப்போகுதுன்னு நம்மளால கணிக்க முடியல. அந்த மாதிரி அட்டகாசமா அவர் இந்த நூல்ல செஞ்சிருக்காரு. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா படிக்கும்போது அவ்வளவு நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த நூலை பொறுத்த வரைக்கும் பிடிச்ச இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சமகாலத்துல நாம ரசிச்சு படிக்கக்கூடிய சமகால விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு நூலா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு யூடியூப் எப்படி இருக்கு, இன்னைக்கு அரசியல் எப்படி இருக்கு, இன்னைக்கு எப்படி மக்கள் விவாதிச்சுக்கிறாங்க, அந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதை அப்படியே நூல்ல அவர் கொண்டு வந்திருக்காரு. வேற யாருமே இந்த மாதிரி நூல் இப்போதைக்கு எழுதல. எல்லாமே ரொம்ப கடந்த கால விஷயங்களை வச்சே தான் எழுதப்பட்ட துப்பறியும் நூல்களா இருக்கு. ஆனா இது ரொம்ப ரொம்ப சமகால விஷயங்களை எடுத்துக்கிட்டு அப்படியே சுட சுட எழுதப்பட்ட ஒரு நூலா இருக்கு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. It is a contemporary fiction. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த நூல்ல. நான்காவது நாள் நூலுக்கு சென்பாலன் வேற ஏதேதோ மொழியில இருந்தெல்லாம் போய் படிச்சு எடுத்துட்டு வந்திருந்தாரு. இந்த நூலுக்கு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல எழுதப்பட்ட கதைகளெல்லாம் படிச்சுட்டு வந்து அதுக்கெல்லாம் இங்க விளக்கம் எழுதி அதையெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கிறாரு. அது ரொம்ப அழகா கொண்டு வந்து இந்த தடவை சேர்த்திருக்காரு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அது இந்த நூலுக்கான பன்முகத்தன்மையை கூட்டி இருக்கு. அது போக நூலோட சுவாரஸ்யமும் குறையாம பாத்துக்கிட்டாரு. அது ரொம்ப பெரிய விஷயம். வழக்கம் போல அவரோட அரசியல் பார்வை, நையாண்டி அதையெல்லாமும் இந்த நூல்ல அழகா சேர்த்து கொடுத்துருக்கிறாரு. அது எல்லாத்த விடவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இது அத்தனையும் கொண்டு வந்து இந்த நூல்ல வச்சிருந்தாலுமே கூட அது இந்த நூலோட விறுவிறுப்பு குறையாத வண்ணம் அவர் பாத்துக்கிறாரு. பல நேரங்கள்ல எழுத்தாளர்கள் தவற விடுறது அந்த இடத்துலதான். அவங்களோட அரசியல் பார்வையா இருக்கட்டும், இல்ல வலிந்து திணித்த அறிவியல் பார்வையா இருக்கட்டும், அதை கொண்டு வந்து உள்ள வைக்கிறதன் மூலமா அவங்க நூலோட விறுவிறுப்பை குறைச்சிருவாங்க. நம்ம பக்கங்களை தாண்டி படிக்கிற இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனா அவர் அதையெல்லாம் பண்ணல. அதெல்லாம் இருக்கு, ஊறுகாய் மாதிரி ஓரத்துலதான் இருக்கு. கதையோட விறுவிறுப்பு கொஞ்சமும் குறையாத அளவுக்கு தான் அதெல்லாம் தள்ளி இருக்கு. ஆனா அதெல்லாம் கதைக்கு கொஞ்சம் வலுக்கூட்டுற வண்ணத்துலயும் இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாத்த விட எனக்கு இந்த நூல்ல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா இந்த நூலோட அறிவியல் பார்வை. இந்த நூல் அறிவியல் பார்வையிலிருந்து அதோட ஏரணத்துல இருந்து அந்த லாஜிக்ல இருந்து கொஞ்சம் கூட விலகாம எழுதப்பட்டிருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அறிவியல் புனைவு எழுதுறவங்களா இருக்கட்டும், தமிழ்ல துப்பறியும் நூல்கள் எழுதுறவங்களா இருக்கட்டும், எதையாவது ஒண்ணு எழுதி விட்டுட்டு அதுதான் அறிவியல் நம்ம நம்ப சொல்லுவாங்க. போலி அறிவியல் எழுதி விட்டு நம்ப சொல்லுவாங்க. என்னென்னவோ எழுதுவாங்க. கடைசியில எங்க இதெல்லாம் தப்பு தப்பா இருக்கே அப்படின்னு சொன்னோம்னா, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, கதைனா அப்படித்தான் இருக்கும், கதையில என்ன வேணா எழுதலாம், அந்த மாதிரிலாம் நம்ம கிட்ட வந்து கப்சா விடுவாங்க. சென்பாலன் அது எதையுமே செய்யலாம். அறிவியலுக்கு புறம்பாகாம, அறிவியல் விதிகளை மீறாம ஆனாலும் ஒரு விறுவிறுப்பான துப்பறியும் நூலை நமக்கு கொடுத்துருக்கிறார். உலகத்தரத்துல ஒரு ஆங்கில துப்பறியும் நூலோட தரத்துல அவர் இந்த நூலை எழுதியிருக்கார். அந்த அளவுக்கு அறிவியல் வலுவாம எழுதியிருக்கார். பல தமிழ் அறிவியல் புனைவு நூல்களா இருக்கட்டும், துப்பறியும் நூல்களா இருக்கட்டும், ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் துப்பிட்டு போயிடுவாங்க. என்ன இதெல்லாம் நூலா, ஒரு அறிவியல் தெரிஞ்சவங்களா படிச்சா யாருமே படிக்க மாட்டாங்க. ஆனா இந்த நூல் அப்படி கிடையாது. இந்த நூலை நீங்க ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தீங்கனாலும் இந்த நூல் வெற்றி அடையும், சக்கப்போடு போடும். ஏன்னா இந்த நூலுக்கு பின்னாடி அவர் எழுதியிருக்கிற அந்த அறிவியல் அவ்வளவு வலுவான ஒரு அறிவியல். இந்த துப்பறியும் கதைக்கு பின்னாடி இருக்கிற அந்த துப்புக்கள், அந்த அறிவியல்ங்கிறது அவ்வளவு வலுவானது. ஒரு ஆங்கிலத்துல இந்த துறைசார் வல்லுநர்கள் படிச்சா கூட நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எழுதியிருக்காரு. தமிழ்ல இப்படி ஒரு விஷயம் எழுதப்பட்டிருக்கிறது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு. ஏன்னா ஆங்கிலத்துல ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை தழுவி அதை அப்படியே உருவி தான் இங்க எழுதுவாங்க. பல தமிழ் அறிவியல் புனைவு நூல் எழுத்தாளர்கள், துப்பறியும் எழுத்தாளர்கள் இதை பண்ணியிருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். அவங்க அப்படியே ஆங்கிலத்தில் இருக்கிறத எடுத்து சுட்டு இங்கே அவங்க விருப்பத்துக்கு எழுதியிருப்பாங்க. ஆனா செண்பாலன் இது வரைக்கும் ஆங்கிலத்துல எழுதப்படாத விஷயங்கள், அந்த மாதிரியான ஒரு அறிவியல் விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதன் அடிப்படையில இந்த நூல்ல துப்பறியும் கதையை எழுதியிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இது தமிழ் சூழல்ல மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு கதையை எழுதியிருக்க முடியும். தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டு வரலாறு, பின்புலம், தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இடையே உள்ள அந்த உறவு, இதெல்லாம் இருக்கும்போது மட்டும்தான் இந்த கதையை எழுத முடியும். வேற எந்த மொழியிலும் இந்த கதையை ஆரம்பத்துல ஒருத்தரால் எழுதியிருக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு கதையை இவர் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல மட்டுமே, தமிழ்ல மட்டுமே எழுத எழுதக்கூடிய நூல்கள்னு சில நூல்கள் இருக்கும். பெருமாள் முருகனோட பூனாச்சி நூல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நூல் தான் அது. அந்த மாதிரி வாழ்வியல் அடிப்படையிலான அந்த மாதிரியான நூல்கள் எழுதுறது ரொம்ப சுலபம். தமிழ்நாட்டு மட்டுமே மையப்படுத்தின ஒரு நூல், பருத்தி வீரன் படம் மாதிரி தமிழ்நாட்டில் மட்டுமே எடுக்கக்கூடிய ஒரு படம்னு எடுக்கிறது அந்த மாதிரி வாழ்வியல் சூழல்ல ரொம்ப எளிது. அது கஷ்டம்தான், ஆனா அந்த மாதிரி சூழ்நிலையில செய்யறது கொஞ்சம் எளிது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் சூழல்ல மட்டுமே எழுதப்படக்கூடிய ஒரு துப்பறியும் கதை அப்படின்னா அது கண்டிப்பா ஆரச்சாலையா தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு எழுதியிருக்காரு. இது ரொம்ப சிரமம், இதை ரொம்ப பக்காவா செஞ்சிருக்காரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. என்ன கேட்டா தமிழ்ல எழுதப்பட்ட மிகச்சிறந்த துப்பறியும் கதைகள்ல ஒன்னா முதல் மூணு கதைகள்ல கண்டிப்பா ஆரச்சாலை இருக்கும். அந்த அளவுக்கு ஆரச்சாலையை செண்பாலன் எழுதியிருக்காரு. உண்மையிலேயே எனக்கு இந்த நூலை படிச்சுட்டு அவர் எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இந்த நூல் எனக்கு பிடிச்சிருச்சு. கண்டிப்பா இந்த நூலை வாங்கி படிங்க. எந்த இடத்துல இருந்து சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நான் நிறைய ஆங்கில நூல்கள் படிச்சிருக்கேன், தமிழ் நூல்களும் படிச்சிருக்கேன். எனக்கு ஒப்பிட தெரியுது, இது எங்கெல்லாம் வேலை செய்யுது, எங்கெல்லாம் வேலை செய்யலை அப்படின்னு. அதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்றேன், இது உண்மையிலேயே ரொம்ப உலகத்தரத்துல எழுதப்பட்ட ஒரு துப்பறியும் நூல். அதுல சந்தேகமே கிடையாது. கண்டிப்பா இந்த நூலை வாங்கி படிங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். பெருசாக நீங்கள் அறிவியலுக்காக மெனக்கெடாமல் இருக்கலாம், அறிவியல் வலுவாமல் இருக்கா, லாஜிக் வலுவாமல் இருக்கா, லாஜிக்கல் எரர் இல்லாமல் இருக்கா அப்படின்லாம் நீங்கள் பார்க்காதவங்களா இருக்கலாம். நீங்கள் சும்மா ஒரு கதையை ரசிக்கிறதுக்காக படிக்கிறவங்களா இருக்கலாம். அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு இந்த நூல் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு ரொம்பவே இந்த நூல் பிடிக்கும். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நூலோட ஆரம்பமே உச்சஸ்தாதியில் ஆரம்பிக்குது. எடுத்த எடுப்புலேயே நூல் பயங்கர உச்சஸ்தாதியில் ஆரம்பிக்குது. அங்கிருந்து இந்த நூலோட விறுவிறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே தான் போகுது, குறையவே இல்லை. கூடிக்கிட்டே போய் கடைசியில் பயங்கரமாக முடியுது. அது எல்லாருக்குமே படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நூல் படிக்கிற சிரமமே தெரியாமல் நீங்கள் படிச்சு முடிக்கலாம், அந்த மாதிரி எழுதியிருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நான் கவனிச்சது, இந்த நூல் த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற அந்த அமைப்பில் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த நூலோட வாசிப்பு அனுபவங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு வாசிப்பு அனுபவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர். ஹங்கர் கேம்ஸ் மாதிரியான நூல்களாக இருக்கட்டும், ஹாரி பாட்டர் மாதிரியான நூல்களாக இருக்கட்டும், அந்த மாதிரியான த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர்லாம் அழகாக அமைஞ்சிருக்கும். அதுவும் ஒரு காரணம் அந்த நூல்லாம் படிக்கிறதுக்கு அவ்வளோ விறுவிறுப்பாக அவ்வளோ நல்லா இருக்கிறதுக்கு. இந்த நூலும் த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சரில் தான் அமைஞ்சிருக்கு. இது நான் மறுபடியும் உட்காந்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சரில் இருக்கிறத பார்க்குறப்போ அந்த நூல் அது கொஞ்சம் கூட வலுவாமல் அந்த பீட் அப்படிம்பாங்க, டக் டக் டக்குன்னு அந்த போய்கிட்டே இருக்கிறது, அது வலுவாமல் அமைஞ்சிருக்கும் போது படிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த நூலை படித்து பாருங்கள். இந்த நூல் வாங்குறதுக்கான இணைப்பு கீழே கொடுத்துருக்கேன், வாங்கி படித்து பாருங்கள். இந்த பதிப்பகத்தாரோட நூல்கள் எல்லாம் திருநெல்வேலியில் சேமித்து வச்சுருந்தாங்க போல். வெள்ளம் வந்தப்போ நிறைய நூல்கள் சேதம் அடைஞ்சிருச்சாம். ஆரச்சாலை உட்பட நிறைய நூல்கள் சேதம் அடைஞ்சிருச்சு போல். இப்போ அதனால் அவங்கக்கிட்ட நூல் கையிருப்பு இருக்கான்னு தெரில. ஆனாலும் நான் இணைப்பு கீழே கொடுக்குறேன், அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு நூல் அனுப்பி வைப்பாங்க. ஆரச்சாலை நூலோட எழுத்தாளரான சென் பாலன் அவர்கள் நம்மளோட காணொலி ஓடையில சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அந்த நேர்காணலில் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி எழுதுவார், அவர் ஆரம்பத்தில் எப்படி எழுதிக்கிட்டு இருந்தார், இப்போ எப்படி மேம்படுத்தினார், மற்றவங்க எப்படி எழுதி பழகலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருக்கிறாரு. கூடவே தமிழ் இலக்கிய சூழல் பற்றியும் ரொம்ப காத்திரமாக உரையாடி இருக்கிறார். கண்டிப்பாக அந்த காணொலியை வாய்ப்பு கிடைக்கும் போது கேட்டு பாருங்க. ஏன்னா அதில் முக்கியமாக புது எழுத்தாளர்களுக்கான நிறைய அறிவுரைகளை அவர் சொல்கிறாரு. எதெல்லாம் ஒத்து வரும், எதெல்லாம் ஒத்து வராது அப்படிங்கிறத பற்றிலாம் பேசியிருக்கிறாரு. அதையும் கண்டிப்பாக நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது கேட்டு பாருங்க. அது போக கண்டிப்பாக இந்த நூலை படித்து பாருங்கள். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் படித்த ஒரே தமிழ் நூல் இது மட்டும்தான். அந்த அளவுக்கு இந்த நூல் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும்போது படித்து பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க, உங்களோட கருத்துக்களையும் என் கூட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் வேறொரு நாள் இன்னொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.